The war on drugs. For our children, for our tomorrow.
பல நாள் மீன்பிடி படகொன்றில் பாரிய அளவு போதைப் பொருள் நாட்டுக்குள் கொண்டு வரப்படுவதாக மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிற்கு புலனாய்வு தகவல் ஒன்று கிடைத்திருந்தது. இதற்கமைய அதிகாரிகள் குழு ஒன்று கிரிந்த கடற்கரை பகுதிக்கு செல்கின்றார்கள். அதிகாரிகள் அங்கே சென்று மறைந்திருக்கின்றார்கள். இந்த சுற்றி வளைப்புக்காக தங்காலை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், அதே போன்று போலீஸ் விசேட அதிரடி படையினரின் ஒத்துழைப்பும் கிடைக்கின்றது. அதிகாரிகள் அவ்வாறு அங்கே மறைந்திருக்கும் போது இந்த நீண்ட நாள் படகிலிருந்து போதைப் பொருளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக சிறிய படகொன்று அந்த இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே நாட்டுக்குள் போதைப் பொருளை கொண்டு செல்வதற்காக வேன் ஒன்றும் அங்கே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு இருக்கும் போது அதிகாரிகள் காத்திருக்கின்றார்கள். எனினும் சந்தேக நபர்கள், கடத்தற்காரர்கள் இறுதி நேரத்திலே தமது திட்டத்தை மாற்றிக்கொள்கின்றார்கள். அவர்கள் கிரிந்த கடற்கரையிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்டு பகுதியில் அந்தாகல பகுதிக்கு இந்த போதைப் பொருளை கடத்துவதற்கு அவர்கள் திட்டத்தை மாற்றிக்கொள்கின்றார்கள். இதற்கமை குறித்த கடற்பரப்பிற்கு மற்றொரு படகில் ஏற்றப்பட்ட போதைப் பொருள் கொண்டு செல்லப்படுகின்றது. காட்டு பகுதியில் வைத்து கைத்தொண்டின் உதவியோடு போதைப் பொருளை அவர்கள் கரைக்கு கொண்டு வர முயற்சிக்கின்றார்கள். இதன் போது அதிகாரிகள் உடனடியாக இந்த முயற்சியை முறியடித்தனர்.
போதைப் பொருளுடன் ஆறு பேரை போலீசார் கைது செய்ததுடன் போதைப் பொருளை கடத்துவதற்காக செயற்பட்ட பிரதான சந்தேக நபரும் பின்னர் கைது செய்யப்பட்டார். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் உரிமையாளர் என சந்தேகிக்கப்படும் ரன்மல்லி என்றழைக்கப்படும் ரன்உலகே சரித் சந்தகேலும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற ஹரக்கட்டா என்றழைக்கப்படும் நதுன் சிந்தகவின் உதவியாளர் ஆவார். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் ஹரக்கட்டாவின் போதைப்பொருள் கடல் வழியாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டு ரன்மல்லி எனப்படும் ரன்உலகே சரித் சந்தகேலும் ஊடாக விநியோகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மார்ச் மாதம் இருபதாம் தேதி ரன்மல்லிக்கு சொந்தமான நாற்பத்தாறு கோடி ரூபாவிற்கு மேல் பெறுமதியான ஹெரோயினுடன் திக்வெல்ல ஊரகம்புவ பகுதியில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார்.
විහාර මහා දේවිය ශ්‍රී ලංකාවට ගොඩ බැස්සේ කිරින්දෙන්. කනගාටු වෙනවා. මේ රට මහා ව්‍යසනයකින් බේරා ගන්නට මුහුදට විහාර මහා දේවිය ගොඩ බැස්සේ කිරින්දෙන්.
விஹாரமகாதேவி இலங்கைக்கு வந்து இறங்கிய கிரிந்த கடல் பகுதியில் மிகவும் கவலையான விடயம் என்று போதைப்பொருள் மீட்கப்படுகிறது.
අද ගොඩ බහින්නේ අයිස්. ශාඛා කොමසාරිස් ඕනකල මහත්තයාට ලැබිච්ච තොරතුරක් පරිදි දවල් මට කතා කරා කතා කරලා දෙදෙනා විසින් ඉතාමත්ම රහසිගතව සහ ඵලදායී සැලසුමක් සූදානම් කරා.
ஊலுகலவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய இன்று பகல் வேளையில் என்னுடன் கலந்துரையாடினார். அது தொடர்பிலான செயற்பாடுகளுக்கு நாம் ரகசியமாக திட்டமிட்டிருந்தோம். போலீசினுடைய பொறுப்பதிகாரி லிங்டன் இதற்கு உதவியளித்திருந்தார்.
ඒකට බොහොම දායකත්වයක් ලබා දුන්නා ඔහුගේ ස්ථානාධිපති ලින්ටන් මහත්මයා.
மூவரும் மேற்கொண்ட திட்டமிட்ட செயற்பாட்டின் பிரகாரம் இன்று அதிகாலை முன்னூற்று ஐம்பது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருந்தது.
තුන්දෙනා එකතු වෙලා ඉතාමත්ම රහසිගතව එක ප්‍රතිඵලයක් විදිහට තමයි අද අලුයම අයිස් කිලෝග්‍රෑම් තුන්සිය පනහකට ආසන්න ප්‍රමාණයක් සහ විශේෂයෙන්ම කොළඹ ප්‍රදේශයේ ඉඳලා බස්නාහිර පළාතේ ඉඳලා මේ අයිස් කොළඹට ගෙනියන්න ආපු වාහන හතක් අත්අඩංගුවට ගන්න අපිට හැකියාව ලැබුණා.
விசேடமாக மேல் மாகாணத்திலிருந்து கொழும்புக்கு கொண்டு வந்த ஏழு வாகனங்களை கைப்பற்றியிருந்தோம். இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட அனைத்து போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக எமக்கு ஊக்கமளித்து வருகின்றனர். அதன் பிரகாரம் செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றோம்.
ලංකාවට ගෙනාපු මේ අවස්ථාවේ මේ සංස්කෘතියට අනිවාර්යයෙන්ම තිත තියන්න ඕන.
සැකකරුවන් හත් දෙනෙක් මේ වන විට පොලිස් භාරයට හැකියාව ලැබිලා තියෙනවා.
சந்தேக நபர்கள் ஏழு பேரை போலீசார் பொறுப்பேற்றுள்ளனர்.
මේ සැකකරුවන් හත් දෙනාම කොළඹ ප්‍රදේශයේ සහ උතුරු ප්‍රදේශයේ නියෝජනය කරන සැකකරුවන්.
இந்த சந்தேக நபர்கள் ஏழு பேரும் கொழும்பு மற்றும் தென் மாகாணத்தை சேர்ந்தவர்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி ஆரம்பித்த சுற்றிவளைப்பின் பிரகாரம் நாடளாவிய ரீதியில் நூற்று எட்டு கிலோகிராம் ஹெராயின், இருநூற்று அறுபத்தெட்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டு இருக்கிறது.
දෙදහස් විසිපහයි ඔක්තෝබර් මාස තිස් වෙනිදා ආරම්භ වෙච්ච මේ මෙහෙයුමේ ප්‍රතිඵලයක් හැටියට අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා සමස්ත රටේ හෙරොයින් කිලෝග්‍රෑම් එකසිය අටක් අපි එකහමාරක ඉහළ යන්නට, ඉහළ දමන්නට සහ අත්අඩංගුවට ගන්නට අපිට පොලිසියට හැකියාව ලැබිලා තියෙනවා.
இன்று மேற்கொள்ளப்பட்ட முயற்சியின் பிரகாரம் அறுநூற்று ஒரு கிலோகிராம் ஐஸ் கைப்பற்றியுள்ளோம்.
கடந்த மாதம் முதலாம் திகதி முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் அதிகளவிலான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாம் திகதி இலங்கையின் மேற்கு ஆழ்கடல் பகுதியில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பில் முன்னூற்று முப்பத்தைந்து கிலோகிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. கடந்த ஏழாம் திகதி இலங்கை பாதுகாப்பு படையினரும் மாலைத்தீவு பாதுகாப்பு படையினரும் இணைந்து மீன்பிடி படகொன்றிலிருந்து ஐம்பத்தெட்டு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை கைப்பற்றினர். கடந்த மாதம் எட்டாம் தேதி சீனிகம பகுதியில் ஐந்து கிலோ நானூற்று பதினாறு கிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டது.
The war on drugs.